தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, சரத்பவார் அணிக்கு துர்கா என்னும் இசை கருவியை மனிதன் ஊதும் சின்னத்தை பயன்படுத்திக் கொள்ள அனுமதி அளித்துள்ளது. தேசியவாத Congress சின்னமாக இசைக்கருவி மனிதன் ஊதும் சின்னத்தை ஒதுக்கி கொண்டிருக்கிறது சரத்பவார் அணிக்கு. மக்களவை தேர்தலில் Ajithbwar அணி கடிகார சின்னத்தை பயன்படுத்திக் கொள்ள உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரனிடம் கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், சொல்லுங்க, தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த சூழலில் ஒவ்வொரு அணிக்கு இருக்கக்கூடிய சின்னங்களை அந்தந்த கட்சிக்கான சின்னங்களை ஒதுக்கி வர நேரத்துல இப்போ சரத்பவாருக்கு ஒரு சின்னம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சரத்பவாருக்கு இப்போது சின்னம் ஒதுக்கப்படவில்லை. மாறாக உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையத்தை வழங்கப்பட்டிருக்கூடிய சின்னத்தை உறுதி செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து பார்க்கக்கூடிய பட்சத்தில் ஏற்கனவே இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் சரத்பவார் மற்றும் Ajithbwar தொடர்பான இரண்டு அணிகளுடைய வழக்குகளை விசாரணை செய்து வருகிறார்கள். அதற்கான காரணம், தேசியவாத Congress கட்சி இரண்டாக உடைந்ததற்கு பிறகாக சரத்பவார் தனி அணியாகவும் அதே போல சரத்பவாருடைய மருமகனான Ajithbwar தனியாகவும் இரண்டு அணிகளாக பிரிந்து விட்டார்கள். இதற்கிடையே இந்திய தேர்தல் ஆணையத்தை இருவரும் தேசியவாத Congress கட்சி மற்றும் சின்னம் தங்களுக்கே சொந்தம் என கோரி இந்திய தேர்தல் ஆணையத்தில் தொடரப்பட்ட வழக்குல இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அஜித் பவாருக்கு தான் அதிக அளவுல சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதால் கட்சி மற்றும் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்பதையெல்லாம் அதிகாரப்பூர்வமாக கடந்த ஜனவரி மாதம் அறிவித்திருந்தது. அதே நேரத்துல சரத்பவார் அணிக்கு தற்காலிக சின்னம் வழங்கப்படும் என்றும் மூன்று சின்னங்களை தேர்வு செய்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு பரிந்துரை செய்யலாம் சரத்பவார் என்பதெல்லாம் தெரிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில தான் இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்கனவே சரத்பவாருக்கு தற்காலிக சின்னத்தை எல்லாம் வழங்கியிருந்த நிலையில நடைபெற்று முடிந்த மாநிலங்களவை தேர்தலில் தற்காலிக சின்னங்களின் அடிப்படையில தேர்தலை சந்தித்திருந்தார்கள் தேசியவாத Congress கட்சியுடைய இரண்டு அணிகளும். இந்த நிலையில இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட அந்த வழக்கினுடைய விசாரணை என்பது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது தேசியவாத Congress கட்சி இரண்டாக உடைந்திருக்கக்கூடிய நிலையில சரத்பவாருடைய அணிக்கு ஏற்கனவே இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தற்காலிக சின்னத்தை அங்கீகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படுமாறு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் அதே போல மாநில தேர்தல் ஆணையத்திற்கும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதே நேரத்துல Ajithbwar ஏற்கனவே அவர் கடிகார சின்னத்தை தேசியவாத Congress கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ சின்னத்தை பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு Ajithbwar மக்களவை தேர்தலில் கடிகார சின்னத்தை எந்த இடங்களில் பயன்படுத்தினாலும், குறிப்பாக மக்களிடம் கொடுக்கக்கூடிய துண்டு பிரசுரங்கள்ல தொடங்கி ஆடியோ வீடியோ என எந்த ஒரு ஒளிப்பதிவு முறைகளில் பயன்படுத்தினால் கூட இந்த கடிகார சின்னத்தை பயன்படுத்தும் போது அதற்கு அருகாமையில் நீதிமன்றத்துடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு இந்த கடிகார சின்னம் பயன்படுத்தப்படுகிறது எனும் வார்த்தையை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்து Ajithbwar கடிகார சின்னத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற இரு இரண்டு உத்தரவுகளை இன்றைய தினம் பிறப்பித்திருக்கிறார்கள். இருப்பினும் மூல வழக்கு என்பது உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில இடைக்கால உத்தரவாக இன்றைய தினம் இந்த உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியிருப்பது கூடுதல் கவனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கான காரணம் தேசியவாத Congress கட்சியுடைய பங்களிப்பு மக்களவைத் தேர்தலில் அதிக அளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் சமீப மாதங்களுக்கு முன்னதாக தேசியவாத Congress கட்சி உடைந்து இரண்டு அணிகளாக பிரிந்த நிலையில யாருக்கு எந்த சின்னம் கிடைக்கப்பட போகிறது என்பதெல்லாம் உச்சநீதிமன்றத்துடைய வழக்கு முடிவு செய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் தற்காலிக நிவாரணமாக இரண்டு அணிகளுக்குமே இரண்டு உத்தரவுகள் என்பதை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.